புதுவையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட செட்டிக்குளம் பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இவர்கள் அந்த பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு தரிசு நிலத்தில் வீடு கட்டி வசித்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அரியாங்குப்பத்திலிருந்து வீராம்பட்டினம் வரை சாலை மேம்பாட்டு பணிக்காக ஆக்கிரமிப்பு என கூறி சாலையோரம் வசித்து வந்தவர்களின் வீடுகளை பொதுப்பணித்துறையினர் ஜேசிபி மூலம் அகற்றினர். இந்நிலையில் நேற்று பாதிக்கப்பட்ட மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம் நடத்தி கைதாகினர். இதனை அடுத்து சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி பாதிக்கப்பட்ட மக்களின் பகுதிக்கு சென்று தேசிய மக்கள் மன்ற நிர்வாகி பார்வையிட்ட போது அங்கு வெறும் தார்பாய் போட்டு அமைக்கப்பட்ட வீடுகளில் எந்த பாதுகாப்புமின்றி மக்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ந்தார்.
இக்கட்டான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. வெறும் தார்ப்பாயை போத்தி ஒரு இடத்துல இந்த நாடோடிகள் எப்படி வாழ்வாங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அது மேலே அந்த மரம் சாஞ்சு அவங்க பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. நேரில் வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அந்த இடத்துல வீடெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி எதுக்கு எடுத்தாங்கன்னு சார் தெரியல. அப்படி எடுத்திருந்தாங்கன்னா அந்த ரோடுக்காக எடுத்துன்னு சொல்கிறாங்க, இந்த ரோடு போ அகலப்படுத்தணும்னு சொல்லிட்டு. அந்த செவுரை பார்க்கும்போது இந்த இடம் மட்டும் கொஞ்சம் அகலமாக விரிஞ்சு வர்ற போல தான் தெரியுது. அந்த மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குன்னு விருப்பப்படுறோம். பத்து குடும்பம் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பத்து குடும்பத்துக்கும் இந்த மழை காலத்தில் அவங்க படுற அவஸ்தைகள் ரொம்ப சிரமமாக இருக்குது தெரியுது.
வீடுகள் இடிக்கப்பட்டு எட்டு மாதங்கள் ஆகியும் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படாததால் இடிக்கப்பட்ட இடத்திலேயே குடிசைகள் அமைத்து வசித்து வருவதாக அங்கு வசிப்பவர்கள் கூறுகின்றனர்.
இங்கே பாருங்க, இங்கே தான் இதுதான் எங்கள் அடுப்பு. நாங்கள் தான் சாப்பாடு செய்வோம். இங்கே தான் இந்த ரூம்குள்ளே தான் ரூம்குள்ளே தான் படுத்துக்கிறோம். இந்த இடத்துல தான் பிள்ளைங்களை வச்சு நாங்கள் இங்கே தான் படுக்கிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் பொருளெல்லாம் இந்த மாதிரி உடச்சி போட்டு இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணிட்டாங்க. இங்கே நாங்கள் ஒரு அறுபது எழுபது வருஷமாக இங்கே இருந்தோம் சார். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஓடு போட்ட வீடு கட்டினோம் ஐயா நாங்கள்.
மேலும் இந்நிலையில் நேற்றிரவு வீசிய காற்றில் அப்பகுதியில் இருந்த பழமையான புளிய மரம் ஒன்று அவர்கள் வசித்து வந்த வீடுகள் மீது விழுந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக அங்கிருந்தவர்கள் உயிர் தப்பிய நிலையில் ஒரு மூதாட்டி மட்டும் சிறு காயங்களுடன் அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே அரசின் அலட்சியத்தால் தான் தங்களுக்கு இந்த நிலைமை என்றும் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய உறவினர் ஒருவரின் திருமண மண்டபத்திற்காகவும் அதன் அருகே ரெஸ்டோ பார் அமைப்பதற்காகவும் மட்டுமே தங்கள் வீடுகளை இடித்து வெளியேற்றியதாக கூறுகின்றனர்.
இங்கே கிட்டத்தட்ட எழுபது குடும்பம் இருந்தது. ஆனால் இந்த நம்ம தாடி பாஸ் என்ற தட்சிணாமூர்த்திக்காக அவங்க தம்பி கல்யாணம் பண்ணுறதுக்காக இந்த ரெஸ்டோ பாருக்காக பார்க்கிங் வசதி இல்லைன்றதுக்காக எங்கள் வீட்டை எல்லாத்தையும் இடித்து வாரினாங்க. கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட எட்டு எட்டு ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தார். யாருமே எந்த ஒரு இடையூறும் பண்ணலை. இடையூறு இல்லாமல் தான் இத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்தோம். ரோடெல்லாம் புதுசாக இப்போ தான் போட்டாங்க. ஆனால் ரோடு ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டை இடிச்சுட்டு நீங்கள் நடுத்தெருவில் நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா எட்டு பேருக்கு பட்டா கொடுத்துட்டு அதுக்கு அவங்களுக்கு மட்டும் தான் இடிக்க போகிறோன்னு முதலமைச்சர் சொன்னார். ஆனால் நாங்கள் எங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி போய் கேட்டதுக்கு உங்கள் வீட்டெல்லாம் இடிக்க மாட்டோமா, பட்டா கொடுத்தவங்களை மட்டும் தான் இடிப்பாங்க, நீங்கள் போங்க பயப்படாங்க போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டை அதிகாலையிலே ஃபயர் வச்சு அடித்து மூச்சு திணற வச்சு எல்லாரையும் வயசானவங்க எல்லாரையும் மூச்சு திணற வச்சு எங்களை எல்லாரையும் அடித்து ஆண்கள்லாம் அடித்து சிறையில் அடைச்சிட்டு பெண்கள்லாம் புடவை கிடவை ஜாக்கெட்லாம் கீசி மானபங்கப்படுத்தி அவங்கள நைட்டு பத்து மணி வரைக்கும் கஸ்டடியில் வச்சிருந்து எங்களை நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஜெயிலில் அடைச்சாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு தீவிரவாதி மாரி எங்களை பய இது எங்களை யூஸ் பண்ணாங்க. இன்றைக்கி காலையில் மரத்தை மரம் உழு போதுன்னு சொல்லி அலட்சியமாக அந்த அதிகாரி வந்தனால இன்றைக்கி நாங்கள் நடு தெருவில் இருக்கிறோம். எங்கள் இன்றைக்கி அப்படியே எங்கள் மூணு பேரும் நாங்கள் அந்த மரத்துக்கு அடியில் தான் இருந்தோம். பட்டுன்னு என்ன செஞ்சோம், மரம் ச சவுண்டு கேட்டுட்டு நான் மூணு பேரை ஈர்த்தேன். அதில் மட்டும் லைட்டாக ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தலையில் கொஞ்சோண்டு அடிபட்டுது. அவங்க இட்டுன்னு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு இப்போ வந்து பார்க்குற இருந்த ரவுண்டு ஜாமானும் எல்லாம் நசுங்கி ஜா வீணாக போய் கிடக்குது ஐயா.
மேலும் காற்று மழை என்று கடுமையான சிரமத்திற்கு ஆளான அவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்கக் கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளனர். இப்போராட்டங்களில் இவர்கள் போலீசாரால் பெரும் துன்பங்கள் அடைந்ததாகவும் கூறுகின்றனர். இது குறித்து முதலமைச்சரிடம் தெரிவித்தாலும் அவரும் சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு தங்களை கண்டுகொள்வதில்லை என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர்.
அந்த எம்எல்ஏ இப்படி தான் சார் போகிறாரு, இப்படி தான் சார் வராரு. எங்களை அந்த மழை காலத்தில் இது முடிக்க தண்ணி, முட்டிக்கால் முடிக்க தண்ணி,
பாம்பு வந்தாலும் பூச்சி வந்தாலும் நாங்கள் இங்கே சார் கிடக்குறோம். வந்து ஒரு எட்டு கூட பார்க்க மாட்டுறாரு சார். நாங்கள் லேடிஸ் மொத்தம் ஆறு பேர் ஏழு பேர் கிட்ட வரோம். இந்த பாத்ரூம் இங்கே தான் சார் போகிறோம். நைட்டு ஒம்பது மணி ஆனால் வந்து குடிச்சிட்டு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் அட்டகாசம் நடக்குது சார். போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்களும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை சார்.
நீங்கள் தான் சார் வரணும். நீங்கள் வந்து எங்களை பார்த்துட்டு நல்ல நடவடிக்கை
நீங்கள் தான் சார் எங்களுக்கு எடுக்கணும். நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல சார். இதுக்கப்புறம் சேர்த்து சேர்த்து பொழைக்கிறோம் ஐயா. இதுக்கப்புறம் வச்சு நீங்கள் வந்து எங்களை பார்த்து நல்லபடியாக வாழ விடுங்க ஐயா. நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல ஐயா. இந்த சின்ன பிள்ளைல வச்சு நீங்கள் தான் எனக்கு கஷ்டப்படுறோம். நீங்கள் வந்து பாருங்க ஐயா. நீங்கள் வந்து நல்லா இருக்கும் ஐயா. இந்த ஆட்சி
முதலமைச்சர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அப்பப்போ அவர் காலெல்லாம் விடுற ஐயா, அவர் எதுவுமே வந்து பார்க்க கூட மாட்டுறாரு ஐயா. சார்லஸ் ஐயா, நீங்கள் வந்து பார்த்து எங்களுக்கு நல்ல முடிவாக நீங்கள் எடுத்து கொடுக்கணும் ஐயா. ஏற்கனவே வந்து பார்த்தாங்க ஐயா.
பார்த்துட்டு நாங்கள் அவங்ககிட்ட சொன்னோம், பாத்ரூம் கூட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஐயா, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். நீங்கள் வந்து பார்த்து நல்லபடியாக எங்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு மட்டும் இங்கே மனைப்பட்டா போட்டு கொடுங்க ஐயா. நாங்கள் உங்களை கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டோம் ஐயா. நீங்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. நீங்கள் வாங்க, வந்து எல்லாரையும் பார்த்துட்டு நீங்கள் எந்த நடவடிக்கை ஏதாவது எடுங்க ஐயா. நீங்கள் வந்து பாருங்க ஐயா.
மேலும் தேர்தல் நேரத்தில் மட்டும் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என ஓட்டு கேட்டு வருபவர்கள் தங்களுக்கு எதையும் செய்யவில்லை என கூறிய அவர்கள் தங்களுடைய ஒரே நம்பிக்கை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் மட்டும்தான் என்றும் அவர் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.